நிறைய பேர் முடியாதுன்னு சூஸ் பண்ணிட்டா sbo அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிடலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. எஸ்பிஓக்கு 50,000 மெம்பர்ஸ் மட்டுமே நீடட் இருக்கிற ஒரு கான்செப்ட் இது. ஓகே, அதுக்கு மேலே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் எஸ்பிஓக்கு தாராளமாக ஆப்ஷன்ஸ் கொடுக்கும், சரிங்களா? அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் not interested choose பண்ணோம்னா இந்த கண்டிஷனை மாற்றுவாங்க. எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்டட் not interest என்னவோ அதை கரெக்டாக சூஸ் பண்ணாலே போதும். இவ்வளோ பேர் 2 லட்சம் பேர் ஓட்டிங் 24 ஹவர்ஸில் கொண்டு வந்துட்டாலே போதும். எங்களுக்கு அதுதான் தேவை. எங்களுக்கு தேவையானது டைம் பர்ஃபார்மன்ஸ். டைமுக்கு சொன்னால் சொன்ன டைமுக்கு ஒர்க் பண்ணணும். கம்பெனிக்கு தேவையானது அதுதான், ரைட்? ஒரு ஃபுல் டைம் ஜாப் கம்பெனியில் போனால் இந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க. அதுதான் எங்களுக்கு இந்த தடவை தேவை. அதை நீங்கள் பண்ணுங்கள். கரெக்டான ஆப்ஷனை மட்டுமே சூஸ் பண்ணுங்கள். உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்னா ஃபஸ்ட் ஆப்ஷன், இல்லை சார் என்னால் முடியாது அப்படின்றவங்க செகண்ட் ஆப்ஷன், அவ்வளோதான், ரைட்? இதை இந்த ஆப்ஷனை பொறுத்து நாங்கள் எதுவும் முடிவெடுக்க போகிறது கிடையாது. பட் எவ்வளோ ஓட்டிங் வந்திருக்கு, 2 லட்சம் பேர் வந்துட்டாங்கன்னா அதுவே எங்களுக்கு ப்ரூஃப். இங்கே பாருங்கள் சார், 24 ஹவர்ஸில் எங்களால் இவங்களை வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை மூவ் பண்ண முடியும். போக போக நாங்கள் இன்னும் ஸ்பீட் பண்ணிவிடுவோம். 3 லட்சம் பேரில் 2 லட்சம் பேர் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். இன்னும் ஒரு 1 லட்சம் பேரையும் தாராளமாக எங்களால் கொண்டு வர முடியும்னு ஒரு ஆப்ஷன் பேச முடியும் எங்களால். ஓகே, எங்களுக்கு தேவையானது ஓட்டிங். பட் உங்களுடைய கரெக்டான ஆப்ஷனை மட்டுமே தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறது தான் எங்களோட ரிக்வஸ்ட். எல்லா குரூப்லேயும் எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த விஷயத்தை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஸோ 24 hours time. நாளைக்கு மார்னிங் பார்க்கலாம். அது வரைக்கும் sbo சைடில் நான் எதுவும் பார்க்க போகிறதில்ல, எதையும் செக் பண்ண போகிறதில்ல, எதுக்கும் ரீப்ளேவும் கொடுக்க போகிறதில்ல. உட்காந்துட்டு எல்லா இடத்துலையும் sbo குறை சொல்கிற விட்டுட்டு, ரைட், நான் செல்ஃபிஷாக யோசிக்கக்கூடாது. நான் ஓட் போட்டுட்டேன், நான் கரெக்டாக இருக்கேன் என் டியூட்டின்னு யோசிச்சிங்கன்னா அப்புறம் எஸ்பிஓவும் அதே செல்ஃபிஷாக தான் யோசிக்கும். எல்லாரும் டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ணணும். பாவம் சார் எல்லாரும், பாவம் சார் எல்லாரும், எல்லாருக்கும் சேர்ந்து தானே இந்த பாவத்தை பேசுகிறீங்க, ரைட்? பாவம் சார் எல்லாரும்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ எல்லாரையும் சேர்ந்து ஒர்க் பண்ண வைங்க, அவ்வளோதான். சொல்லி பாருங்கள், உங்களால் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் sbo இந்த மனநிலைமைக்கு வந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அவ்வளோதான், ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அது முடியாதுன்னு உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வரும். அப்போ நாங்கள் சொல்கிறது கரெக்ட் தானே உங்களுக்கே தெரியும். ஏன் இப்படியாப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் sbo முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். சிம்பிள், பார்க்கலாம். பட்டு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வின் பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. 24 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் உங்கள் டீம் மெம்பர்ஸ், உங்கள் டவுன்லைனர் தான், உங்கள் குரூப் தான், எல்லாருமே உங்கள் கூட இருக்கிறவங்க தான். அவங்க ஒன்றும் தனியாலாம் நாங்கள் எங்கேயும் பிரிச்சுலாம் வச்சுக்கிட்டு இல்லை, யாரையும் ஒன்றும் சேராமலாம் விடலை. Okay, right. So no proof of எஸ்பிஓவில் இருக்காங்க கமாண்டர்ஸ் எல்லாருமே அங்கே சொல்லுவாங்க, அவங்கவுங்க குரூப்பில் சொல்லுவாங்க, நீங்களும் சொல்லுங்கள். பார்க்கலாம் ஓட்டிங் எந்த அளவுக்கு வருதுன்னு. கரெக்டான ஆப்ஷனை மட்டும், உங்களுக்கான ஆப்ஷனை மட்டுமே சூஸ் பண்ண.